ரெண்டு தேர்ட்டினா Fourteen
அப்படியா Devaraj? Okay, bye bye mass mini.
Fourteen
Mixing சரியில்லை உன் தம்பிக்கு.
ஆ ஃபோர்டீன்.
கம்முனு இரு லூசு.
இங்கே ஃபிஃப்டீன், இங்கே ஃபிஃப்டீன், இங்கே ஃபிஃப்டீன்.
ஐயோ சாங் கேக்குதா? அட கடவுளே, பக்கத்துல கல்யாணங்க.
ஒன்று போட்டு ஃபைவ்
உதட்டழகி அழகா இருக்கிறது. உங்களுக்கு கேக்குதா எல்லாருக்கும் சாங்கு? அதான் நான் யோசிச்சேன் லைவ் போடாம விட்டுடலாமா சாங் கேக்குமேன்னு.
ஃபைவ் நான் கண்டு போட்டேன். ஒன்று போட்டு ஃபைவ் ஃபைவ் போட்டு ஃபைவ் அஞ்சு
அப்புறம் டோர்லாம் லாக் பண்ணிட்டேன். ஐயப்ப நாமா நண்பி. ஏய் தம்பி தானே என்னடி அக்கான்னு தானே சொன்னா.
ஃபைவ்
ஏய் என்னடி அக்கான்னு சொன்னா இதுல ஒன்றும் தப்பு இல்லை.
ஃபைவ் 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 போட்டு
எனக்கு பிடிக்காதுங்க அடி போட்டு பேசினா. ட்ரெண்டிங் டெக்
ம் அதான் ஃபிஃப்டீன்
லவ் பண்ண வாய்ப்பா? அதெல்லாம் இல்லைங்க.
ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்
என்னடி அடியேன். ஏய் இதுதான் சாக்குன்னு நீ சொல்லாத, உன்னை டைம் அவுட் குத்துருவேன். ட்ரெண்டிங் டெக் திமிரு தான் உனக்கு ரொம்ப.
சிக்ஸ்டீன் போடு.
பொன்னம்பலம் ஹாய். இதான் சாக்குன்னு நீ பத்து வாட்டி டீ போடுறியா?
அங்கே இருக்கிற இங்கே இரு. இவ்வளோ இடம் இருக்கு, இவ்வளோ இடம் இருக்குல்ல.
சக்திவேல் வணக்கம். பேக்ரவுண்ட் ரொம்ப சவுண்டா இருக்கு நண்பி. ஐயோ லைவ் வேண்டாமா? ஐயோ இல்ல இல்ல இன்னைக்கு இன்னைக்கு சொன்னேன். இன்னைக்கு நாளைக்கு மேரேஜ் அங்க. இன்னைக்கு நாளைக்கு மட்டும் லைவ் போடாம விட்டுலாமா? பாட்டு சவுண்டு கேட்டா காப்பிரைட் வந்துரும்ல, அதுக்கு. வழக்கமா நான் தானே ஃபர்ஸ்ட் கமெண்ட் நல்லா போட்டுட்டு உன்னைய வச்சு செய்வேன். இன்னைக்கு நீ என்னைய வெல்கம்னு சொல்லிட்டு
காங்காத்தானவா? பரவாயில்லையே.
நீ எப்பவுமே மென்டல் தானே, இன்னைக்கு மட்டும் மென்டலா நீ?
ஜெயஸ்ரீமா
அஞ்சு நிமிடமா சவுண்ட் வருது, இந்த லைவ் டெலீட் தான். ஐயோ சவுண்ட் ரொம்ப கேக்குதா? எல்லாம் சொல்லுங்க, நான் லைவ் ஏதாச்சும் முடிச்சுக்கிறேன்.
ஆ சாய்
பிடிச்ச சாங் ஓடுது. ஐஷு ஹாய். ஆறுமுகம் ஹாய்.
சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் இருக்குடா. எனக்கு தெரியலையே.
நீ போடா, என்கிட்ட பேசாதடா போடா. நாளைக்கு லைவ் போடுவேனா தெரியல, இந்த மாதிரி சவுண்டு கேட்டுட்டே இருக்கும், அதனால தான். கண்டுபிடிச்சிருச்சு பயப்புல.
மிஸ் கற்றுக்கணும்பியா?
டி வேணாம் ப்ரோ, நான் தான் ஸ்பேனரா இருந்தேன் இந்த லைவ்ல. சிரிச்ச அழகா இருக்க அம்மு. சிவமுருகன் ஹாய். பக்கத்துல ஒரு கல்யாணங்க, தாங்க பாட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஒரு வாட்டி உங்க மூக்கை பிடித்து கொண்டு பேசுங்களா? ஏங்க எனக்கு டாஸ்க் கொடுக்குறீங்க? ஜீனியஸை மென்டல் ஆக்குறப்ப இந்த லைவ்ல. ஆமா அப்படித்தான் ஆக்குவோம். நீ ஜீனியஸ் நீயே சொல்லிக்க. முடிக்க வேண்டாம் நண்பி ப்ளீஸ், நான் டுமாரோ பேச முடியாது.
பாருங்க, நான் எழுதுறேன்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா நீங்க டுமாரோ பேச மாட்டீங்களா? அப்ப இனிமே லைவ் வரமாட்டீங்களா? நான் சொல்ல மாட்டேன் நண்பரே, நீங்க கவலைப்படாதீங்க. கிங் காபி அண்ணாமலையார் பேர் வச்சுட்டு என்ன பேசுறது பாரு. மதுரை எல்லாம் டி ஆன்டி.
கல்யாண விளாக் போடா. பக்கத்து வீட்டு கல்யாணங்க, என்னென்னங்க விளாக் போட சொல்றீங்க? Vadivel hi. Function marriage function போயிட்டு வேணா நான் வீடியோ மட்டும் வேணா எடுத்து போடுறேன், இல்லாட்டி லைவ் போடுறேன். எது முடியுதோ போடுறேன். சவுண்டு கேக்குது ரேடியோ. அக்கா நல்லா இருக்கீங்களா? சக்திவேல் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? மார்னிங் லைவ் அதான் தெரியல, இந்த மாதிரி சவுண்டு கேட்டுட்டே இருக்கு, பயமா இருக்கே. காப்பிரைட் போட்டாங்க என்ன பண்றது நானா? பிராண்ட் I love you டா. ட்ரெண்டிங் டெக் ஓகே பிரதர், நான் டூ மினிட்ஸ் பேனர் கேட்டால் கொடுப்பாங்க, எப்படி வசதி?
அஞ்சு விரல்.
சேச்சே அப்படி இல்லை, டெய்லி லைவ் வரேன். ஏன்னா நான் லவ் பண்ண பொண்ணு உங்கள் ஃபேஸ் அவ ஃபேஸ் கொஞ்சம்.
இது வரவே தெரியாது. எப்படி வரீங்க?
ஓ, இதுக்கு தான் நீங்கள் லைவ் வரீங்களா? அப்போ அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையா? அழகி ஒரு flying kiss. No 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 no. Madurai hi Rose, how are you? Fine fine, நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னடா வடிவேல் நீங்க வரலங்க வா. யாருக்கும் தெரியாம சும்மா ஃபோன் யூஸ் பண்ற மாதிரி வீடியோ எடுத்து விளாக் போடு. ஐயோ ஐயோ சக்திவேல் நான் நல்லா இருக்கேன் அக்கா. அது மாதிரிலாம் பண்ண முடியாதுங்க.
இல்ல அம்மா
ஓ அப்படியா? நீங்க லவ் பண்ண பொண்ணு மாதிரி நான் இருக்கிறதால தான் என் லைஃப் வரீங்களா நீங்க?
கிளம்பு நீட்டா வந்துருது அவங்களுக்கு.
சரி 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 சரி. So sir.